அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் இஸ்லாம் என்ற உயரிய வாழ்க்கை பாதையை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். தர்க்க ரீதியாக, அறிவியல் ரீதியாக யார் எந்த கேள்வியை முன்வைத்தாலும் அதற்கு முறையான பதிலை வழங்கக்கூடிய ஒரு உயரிய வாழ்க்கை தத்துவமாக இஸ்லாத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இப்படிப்பட்ட மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய சிலர் இந்த மார்க்கத்திற்கு எதிரான நிகழ்வுகளை தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலையையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றுள் ஒன்றாக இந்த மாதத்தை, அதாவது ஸஃபர் மாதத்தை பீடை மாதம் என்றும், இம்மாதத்தின் இறுதியில் வரக்கூடிய புதன்கிழமையை ஒடுக்கத்தி புதன், அதாவது இம்மாதத்தில் ஏற்பட்ட அனைத்து பீடையையும் கழிக்கக்கூடிய புதன் என்றும் நம்பக்கூடிய மூட நம்பிக்கையில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு அவலத்தை நாம் பார்த்து வருகிறோம். அன்பானவர்களே, கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பிக்கக்கூடிய ஏகத்துவ பிரச்சாரத்தின் எதிரொலியாக ஓரளவு மக்களிடம் இதுபோன்ற மூடத்தனங்கள் குறைந்திருக்கின்றன என்றாலும் இன்னும் பலரிடம் இது போன்ற நடவடிக்கைகள் இருக்கிற காரணத்தால் இது இஸ்லாத்தோடு சம்பந்தப்படாத ஒன்று என்பதை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு இஸ்லாத்தை தெரிந்தவர்களுக்கு உண்டு என்பதன் அடிப்படையில் இது போன்ற சிறிய தகவல்கள் உங்களுக்கு முன்னால் வைக்கப்படுகின்றன. அன்பானவர்களே, இம்மாதத்தை பீடை மாதம் என்றும், இம்மாதத்தில் எந்தவிதமான நல்ல காரியங்களை துவங்கக்கூடாது என்றும், அவ்வாறு துவங்கினால் அது பயன் தராது, வீணாகிவிடும் என்றும் முஸ்லிம்கள் நம்புகின்றனர். மேலும் இம்மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் நலம் சரியில்லாமல் இருந்தார்கள், அதுவே இம்மாதம் பீடை மாதம் என்பதற்கான அடையாளம் என்பது போன்ற நம்பிக்கைகள் எல்லாம் முஸ்லிம்களிடத்தில் பரவி கிடக்கின்றன. அன்பானவர்களே, இது பற்றி விரிவாக பல சந்தர்ப்பங்களில் பயான்கள் பேசப்பட்டிருக்கின்றன. எனவே சுருக்கமாக நாம் சில செய்திகளை இங்கே முன்வைக்கின்றோம். இஸ்லாத்தின் பெயரால் இதை பீடை மாதம் என்றும், இம்மாதத்தின் கடைசி புதன்கிழமையில் பீடையை கழிப்பதற்காக சில செயல்களை செய்கிறோம் என்றும் முஸ்லீம்கள் சொல்லுகிறார்களே, இது இஸ்லாத்தோடு எள் முனையளவும் சம்பந்தமில்லாத ஒன்று என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக விளக்குகிறார்கள். புகாரில் இடம்பெறக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸிலிருந்து நாம் இந்த தெளிவை பெற்றுக் கொள்ளுகிறோம். சஃபர் பீடை என்பது இஸ்லாத்தில் கிடையாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். எது இஸ்லாத்தில் இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லிவிட்டார்களோ அதை இஸ்லாத்தோடு சம்பந்தப்படுத்துவது தவறு என்பதை இந்த hadees மிக தெளிவாக விளக்குகிறது. மேலும் இம்மாதத்தில் எந்த விதமான நற்காரியங்களையும் செய்யக்கூடாது என்பதும் இஸ்லாமிய அடிப்படைக்கு எதிரானது என்பதை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அபூதாவுதில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம்.
இம்மாதத்தில் எந்த நல்ல காரியங்களையும் செய்யக்கூடாது என்று அறியாமை காலத்து மக்கள் ஷவ்வால் மாதத்தை ஒப்பிட்டு விளங்கி வைத்திருந்தார்கள். நடைமுறையில் எப்படி ஸஃபர் மாதத்தை தவறாக விளங்கி வைத்திருக்கிறார்களோ அதுபோன்று ஜாஹிலியா சமூகத்தில் ஷவ்வால் மாதம் ஒரு பீடை மாதமாக, அந்த மாதத்தில் ஏதேனும் நற்காரியங்கள் செய்யப்பட்டால் அது வீண் போய்விடும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு மத்தியிலே இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த ஷவ்வால் மாதத்தை பீடை மாதம் என்று மக்கள் நினைத்தார்களோ அந்த மாதத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை திருமணம் செய்தார்கள். அன்பானவர்களே, இஸ்லாத்தின் அதிகமான சட்டத்திட்டங்கள் சற்றேறக்குறைய 60% என்ற அளவிற்கெல்லாம், அல்லது வரலாற்று அடிப்படையில் சற்றேறக்குறைய சதவிகித அளவு வித்தியாசம் இருக்கலாம், அந்த அளவிற்கு மார்க்க ரீதியான சட்டங்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து விளக்கமாக பெறுகிறோம். இதை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுடைய இல்லற வாழ்க்கை உதவியாக இருந்தது. எந்த மாதத்தை பீடை மாதம் என்று சொல்லுகிறார்களோ அம்மாதத்தில் நடைபெற்ற திருமணம், அதை தொடர்ந்து அவர்கள் வாழ்ந்த இல்லற வாழ்க்கை, அதை கொண்டு இஸ்லாமிய சட்டங்களை விளக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை சிறப்புற்று விளங்கியதே தவிர வீண் போகவில்லை. எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக மூட நம்பிக்கைகளிலிருந்து ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் விடுவிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக அல்லாஹ் இஸ்லாத்தை தந்திருக்கிறான். அந்த இஸ்லாத்தின் பெயரால் இது போன்ற மூடத்தனங்களை அரங்கேற்றுவது நம்முடைய மறுமையை வீணாக்கிவிடும். அல்லாஹுவை அஞ்சியவர்களாக ஸஃபர் மாதம் பீடை, ஒடுக்கத்து புதன் போன்ற பிதஅத்தான காரியங்களிலிருந்தும் ஷிர்கான நம்பிக்கைகளிலிருந்தும் இஸ்லாமிய சமூகம் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.